நீ அனுபவித்து முடித்துவிட்ட துன்பங்களுக்கு முடிவாய் இன்பமான சில நிகழ்வுகள் வரும். கோடை வெயிலுக்கு இதமாய் வரும் குளிர்தென்றல் போல உன் இதயம் குளிர வைக்க வருகிறது சில நிகழ்வுகள். அதை நீ வரவேற்க தயாராக இரு. நீ சகல வளங்களையும் பெற்று வாழத்தான் போகிறாய். உனக்கு வரும் துன்பங்களால் துவண்டு போகாதே. நடப்பவையெல்லாம் உன் நன்மைக்காகத்தான் நடக்கிறது என்று நம்பு. நீ உன்னுடைய கஷ்டமான சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து உன் வாழ்க்கை பாதை அன்பு நிறைந்த அழகானவையாக மாறும். இது உன் சாய்பாபாவின் வார்த்தைகள். சதா சர்வ காலமும் நான் உனக்கு பின்னால் தான் உனக்கு உறுதுணையாக நிற்கின்றேன். உனக்கு எது என்று நிர்ணயிக்கப்பட்டதோ அது உன்னிடத்தில் வந்து சேரும். அது வந்து சேரும் காலத்தையும் நீ நெருங்கிவிட்டாய் என் தங்கமே. உன்னை இதே சூழ்நிலையில் நான் விட்டுவிட மாட்டேன். உனது வாழ்க்கை வண்ணமயமாக விளங்கப் போகிறது. நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி.